ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதையில் செல்கிறார். ரெண்டு பேருக்குமே ஒரு நான்கு மாதத்துக்கு ஒரே அளவு தான் செலவு அப்படின்னு kabeer hashim கடுமையான குற்றச்சாட்டுக்கள், விமர்சனங்களை முன்வைத்திருந்தார் பாராளுமன்றத்தில் இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தின் போது. இது குறித்து விரிவாக பேச போறோம். இலங்கையினுடைய அரசாங்கம் விவசாயிகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு கொடுக்க முடியாது அவங்களால. ஆனால் கடன் மறுசீரமைப்பு ஆலோசகர்களுக்கு மாத்திரம் மூவாயிரம் மில்லியனுக்கும் அதிகமாக கொடுக்க போறாங்க என்ற ஒரு விமர்சனத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த பார் பெர்மிட் வெளியானது யார் யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாங்கன்னு ஒரு பெரும் பட்டியலை வெளியானாலும் கூட இது உண்மையா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யார் என்று தேடத் தொடங்கி இருக்கிறது சில ஊடகங்கள். அதுல மிக முக்கியமாக கிளிநொச்சியிலிருந்து ஒரு பார் பெர்மிட் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பான விவரமும் வெளியாகி இருக்கிறது. அது குறித்து மேலதிகமான தகவல்களை இந்த பதிவில் பேச போறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லத்திரனியல் ஊடக நிறுவனங்களினுடைய பிரதானிகளை சந்தித்து முக்கியமாக அவர்களுக்கு எடுத்துரைத்த விடயம் குறித்தும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இலங்கையினுடைய பாராளுமன்றம் இந்த வாரம் சுறுசுறுப்பாக ரொம்ப பரபரப்பாகவும் நடந்திருந்தது. காரணம், நிறைய வாத விவாதங்கள், கொள்கை பிரகடன உரை மீதான வாதம் ரெண்டு நாளாக நடந்தது. அதுக்கு பிறகு எதிர்க்கட்சிகள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க, தேசிய அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கு, அதனால் அது குறித்து பேச வேண்டும் சொல்லி. அவங்களுடைய கோரிக்கைக்கு அமைவாக நான்காம் தேதி இரவு ஒன்பது முப்பது வரைக்குமே பாராளுமன்றம் நடந்தது இந்த தேசிய அனர்த்த விவகாரம் குறித்து பேசுறதுக்கு. ஆனா பாராளுமன்றத்தில் எதிர்த்தரப்புல நிறைய வெற்று கதிரைகள் தான், நிறைய உறுப்பினர்கள் காணவில்லை. அதுல வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம்தான் அமர்ந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பாராளுமன்றத்தில் இது குறித்தும் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. தங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் அங்க இல்லைன்றதுக்காக இவங்கெல்லாம் எழும்பி போயிட்டாங்களா, தேசிய இடர் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் எதிர்க்கட்சி தங்களுடைய பொறுப்பை சரியாக நிறைவேற்ற தவறி இருக்கிறார்கள் என்கிற விடயங்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் பேசப்பட்டதை பார்க்கக்கூடியதா இருந்தது. அதுக்கு பிறகு இடைக்கால கணக்கறிக்கை குறித்த விவாதம். இலங்கையினுடைய இந்த பாராளுமன்றம் இப்போ வந்து இந்த முறை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கல. அவங்க வந்து முதல் நான்கு மாதங்கள் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரைக்குமான இந்த நான்கு மாதங்களுக்கான ஒரு இடைக்கால கணக்கறிக்கை ஒன்றை தான் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருந்தார்கள். பிமல் ரத்நாயக்க இதில் மேலதிகமான விவரங்களை பாராளுமன்றத்துக்கு கொடுத்திருந்தார். ஒட்டுமொத்தமான மதிப்பீடு படி பார்க்கல நேரத்தில் ரெண்டாயிரத்து அறுநூறு பில்லியன் ரூபாய் செலவு. அதே நேரம் அரசாங்கத்தினுடைய வருவாய் மதிப்பிடப்பட்டிருக்கிறது ஆயிரத்து அறுநூறு பில்லியன் ரூபாய்னு சொல்லி. ஆகவே எஞ்சக்கூடிய தொகை கடன் வரையறையாக மதிப்பிடப்பட்டிருக்க கூடிய தொகை ஆயிரம் பில்லியன் ரூபாய் என்கிற ஒரு சுருக்கமான தகவலை உங்களுக்கு தரலாம். இதுல இந்த முறை இந்த நான்கு மாதத்துக்கான கணக்கறிக்கையில் அதிகமான தொகை எந்த துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைக்குத்தான் அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இருநூற்று இருபது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடைக்கால கணக்கறிக்கை குறித்த விவாதத்தில் kabeer hashim கடுமையான விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே முதல் நான்கு மாதங்களுக்கான கணக்கறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் நான்கு மாதங்களில் செலவான தொகை தான் இப்போ அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கும் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஒன்று புள்ளி நான்கு ட்ரில்லியன் சொல்லி அவர் குறிப்பிட்டது மாத்திரமல்ல, அனுரகுமார திசாநாயக்க உட்பட இந்த அரசாங்கம் செலவுகளை குறைக்க போறோம், வீண் விரயங்களை தவிர்க்க போறோம்னு சொல்லி வந்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவினுடைய பாலத்திலேயே பயணம் செய்கிறார்கள் என்று சொல்லி கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அது தவிர இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை அவர் குறிப்பிடுகிறார். கடன் தவணைக்காக அவர்கள் கடன் தவணையை திருப்பி செலுத்துறது, அது மாதிரி வட்டியை திருப்பி செலுத்துவதற்காக ஒரு ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்து பில்லியன் ரூபாய்களையும் கூட ஒதுக்கி இருக்கிறார்கள் என்கிற ஒரு விமர்சனத்தையும் கூட முன்வைத்திருந்தார். அடுத்து அவர் சொன்ன விஷயம், கடன் மறுசீரமைப்புக்காக ஆலோசகர்களுக்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாயை விட அதிகமான தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு கொடுக்கிறதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இல்லாத அரசாங்கம் கடன் மறுசீரமைப்பு குறித்த ஒரு சில ஒரு மூன்று நான்கு ஆலோசகர்களுக்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாய்களை கொடுக்க போறாங்கன்னு கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். அதாவது இந்த தொகை என்பது, இந்த மூவாயிரத்துக்கும் அதிகமான மில்லியன் என்பது டாலர்களில் மாற்றப்பட்டு தான் அந்த ஆலோசகர்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ sunil handunethi இந்த விடயங்கள் குறித்து அவருடைய பதிலை சொல்லியிருந்தார். அதாவது எதுக்காக ஆலோசகர்களுக்கு இவ்வளவு பெரிய தொகை, ஏன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகமாக செலவு செய்கிறார் என்ற விவரங்களை எல்லாம் அவர் வெளிப்படுத்தினார். அதில் அவர் சொன்ன முதலாவது விஷயம், எஸ்ஜேபி ரணில் விக்ரமசிங்க இணங்கிய ஒன்றுதான் இந்த கடன் மறுசீரமைப்பு அப்படிங்கிற விவகாரம். அதுக்காக சார்ல்ஸ் அண்ட் கிளிஃபர்ட் என்கிற நிறுவனத்தினுடைய சில ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசகர்களையும் நியமித்தது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அல்ல, கடந்த ஆட்சியில நியமிக்கப்பட்ட ஆலோசகர்கள் இவர்கள். அவர்களுக்கு மூவாயிரம் மில்லியன் ரூபாய் கொடுத்து இந்த கடன் மறுசீரமைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தையை நிறைவுக்கு கொண்டு வந்து அதுல ஒரு இறுதி கட்டத்தை எட்ட வேண்டி இருக்கிறது. இப்போ நாங்கள் அவர்களுக்கு இந்த பணத்தை தர முடியாது என்று சொல்லி மறுத்து இதிலிருந்து வெளியில வந்தாலும் அவர்கள் வழக்கு தொடுப்பார்கள். ஆகவே முன்கூட்டியே இந்த ஒப்பந்தத்தை மீறுறதால நாங்கள் அவர்களுக்கு மேலதிகமாக ஒரு இழப்பீட்டு தொகையை கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆக kabeer hashim முயற்சி செய்கிறார், ஐஎம்எஃப்ல இருந்து வெளியில வந்து அது மாதிரி இந்த கடன் மறுசீரமைப்பு குறித்த ஆலோசகர்களுக்கு பணம் ஒதுக்காமல் அதிலிருந்து வெளியில வந்து இந்த அரசாங்கத்தை ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளுறதுக்கு தான் இவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த விடயங்களை பார்க்கிற நேரத்தில் கடந்த ஆட்சிகளின் போது இவர்கள் பெற்றுக்கொண்ட கடன், அதிக வட்டியில பெற்றுக்கொண்ட கடன், இதுக்கெல்லாமா சேர்த்து இந்த அரசாங்கம் பெரும் சுமையை சுமக்க வேண்டியிருக்கிறது.
அவங்களுடைய கடன்களுக்கு தான் நாங்கள் இப்போ வட்டி செலுத்தி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி கபீர் ஹஷீமுக்கு கடுமையான ஒரு பதிலடியை கொடுத்திருந்தார் sunil handunethi. அதை விட அவர் சொன்ன இன்னும் ஒரு விஷயம், இந்த இடைக்கால கணக்கறிக்கையில் ஒதுக்கப்படுகிற அத்தனை அந்த எண்ணிக்கையும் வந்து அவ்வளவு பெரிய தொகைகளும் வந்து அப்படியே செலவு செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு. ஏதாவது அவதானம் மிக்க ஒரு நிலைமை வந்தால் அதற்காகத்தான் முன்கூட்டி இப்படி ஒதுக்கி வைக்கப்படுகிறதே தவிர அதில் சொல்லப்படக்கூடிய அத்தனை தொகையும் செலவு செய்து விடுவோம் என்று அதற்கு அர்த்தம் இல்லை என்கிற விளக்கத்தையும் கூட sunil handunethi கபீர் ஹஷீமுக்கு கொடுத்திருந்தார். ஆக எப்பவுமே திரைசேரியை பார்த்தால் இந்த அரசாங்கம் நிறையவே மிச்சப்படுத்தத்தானே செய்யுமே தவிர செலவு செய்யாது. கடந்த காலங்களாக இருந்திருந்தால் ஒரு நேரம் ரணில் விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ வெற்றி பெற்றிருந்தால் இப்போ பெரிய தொகையை செலவு செய்திருப்பாங்க, பெரிய கொண்டாட்டங்களை நடத்தி முடித்திருப்பார்கள். கடந்த முறை சுதந்திர தின கொண்டாட்டத்தின் கூட பார்த்திருந்தோம், மிகப்பெரிய அளவு தொகை ஒதுக்கப்பட்டு மிகப்பெரிய செலவு செய்யப்பட்டிருந்தது. இப்படி வீண் விரயங்கள் செலவுகளை எல்லாம் குறைத்து திரைசேரிக்கு பணத்தை மிச்சப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையை தான் நாங்கள் செய்து வருகிறோம்னு சொல்லி sunil handunethi அங்கே குறிப்பிட்டிருந்தார். அது தவிர இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கௌசல்யா அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தனிப்பட்ட குழு உறுப்பினர்களுக்கான செலவு அறுபத்தி நான்கு வீதத்தால குறைக்கப்பட்டிருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செலவு செய்த தொகையோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில். ஆகவே எந்த விதத்திலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்க போன பாதையில் சென்றார் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, இது இப்படி இந்த இடைக்கால கணக்கறிக்கை தொடர்பான விவாதங்கள் நடந்தது. வாக்கெடுப்பின்றி அந்த கணக்கறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லத்திரனியல் ஊடகங்களினுடைய பிரதானிகளை சந்திக்கிறார் ஒரு முக்கியமான தருணத்தில். நாட்டில் இப்போ இனவாதம் குறித்து அதிகமாக பேசப்படுகிறது. இன்னும் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனவாதத்தை சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் செய்தாங்கன்னு சொல்லி சிலர் கைது செய்யப்படுகிறார்கள், பிறகு அவர்களுக்கு பிணை வழங்கப்படுகிறது. இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி சொன்னார், இனி குறுகிய அரசியல் லாப நோக்கத்துக்காக நாங்கள் எந்த விதத்திலும் இனவாதத்தை தூண்டுறதுக்கு இடமளிக்க மாட்டோம், இனி இனவாதத்துக்கு ஒருபோதும் இடமில்லை அப்படின்ற விஷயத்தை வலியுறுத்தி மீண்டும் மீண்டும் சொல்லியிருந்த ஒரு நிலையில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க லத்திரனியல் ஊடக பிரதானிகளையும் சந்தித்திருந்தார். அங்கே அவர் சொன்ன விஷயம், ஊடகம் அரசாங்கம் இதெல்லாம் வெவ்வேறாக பார்க்க முடியாது, எல்லாமே ஒன்றாக செயற்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அரசுக்கு வந்து இந்த முறை கிடைத்திருக்கக்கூடிய மக்கள் ஆணை எதற்காக கிடைத்தது என்கிற முதலாவது ஒரு விஷயத்தை அவர் ஞாபகப்படுத்துறார். ஒன்று பாருங்க, எல்லாருமே சட்டத்துக்கு கீழ், சட்டத்துக்கு சமம், அரசியல்வாதிகள் சட்டத்துக்கு மேல அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லை. அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக ஊழல் மோசடிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள், இனவாதம் வேண்டாம் என்று வாக்களித்திருக்கிறார்கள். இப்படி பல காரணங்களுக்காகத்தான் மக்கள் இந்த பெரிய ஒரு ஆணையை வழங்கி இருக்கிறாங்க. ஆகவே மிக முக்கியமாக இந்த விடயங்களை நாம் பாதுகாத்தாக வேண்டும். மக்களுடைய எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டுதான் இந்த அரசாங்கம் செயற்பட வேண்டும். ஆகவே ஊடகங்களும் இந்த விஷயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். ஊடகங்களுக்கு சுதந்திரம் உண்டு, ஆனால் நாங்கள் எந்த விதத்திலும் கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள மாட்டோம். கடந்த காலங்களை பார்க்குற நேரத்தில் சில ஊடக நிறுவனங்கள் திட்டமிட்டு ஒரு நோக்கத்தோடு செய்திகளை பிரசுரிக்கிறார்கள் என்பது தெரிகிறது என்று சொல்லி ஜனாதிபதி சொன்னார். அதாவது தற்செயலாக நடக்கக்கூடிய ஒரு தவறு அல்லது ஒரு செய்தி வாசிப்பாளர் விடுகிற தவறு என்பது வேறு. ஆனால் திட்டமிட்டே வேண்டுமென்றே சொல்லாத விஷயங்கள், இல்லாத விஷயங்களை எல்லாம் சில ஊடகங்கள் ஒரு நோக்கத்தோடு பிரச்சாரம் செய்து வருவதை பார்க்கக்கூடியதா இருக்கு. இப்படி செய்யாதீங்க அப்படின்றத அவர் வலியுறுத்தி சொன்ன அதே நேரத்தில் நாட்டின் முன்னேற்றத்தில் நீங்களும் ஒரு பங்குதாரராக வேண்டும். அதுக்காக எப்பவுமே அரசாங்கத்துக்கு துதிபாட வேண்டும் என்கிற ஒரு நிலை இல்லை. அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டுங்கள், கேள்விக்குட்படுத்துங்கள். அரசியல்வாதிகள் சட்டத்துக்கு மேலாக நடந்து கொள்கிற போது அது குறித்து சுட்டிக்காட்டுங்கள். ஆகவே கேள்வி கேளுங்க, அது மாதிரி முக்கியமாக நியாயமாக அந்த கேள்விகளை முன்வைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஜனாதிபதி anura kumara dissanayake ஊடக பிரதானிகளை சந்தித்த அந்த நிகழ்வின் போது ஞாபகப்படுத்தி இருந்தார். அடுத்து நாம் பார்க்க போற விஷயம், தேர்தல் காலத்தில் லஞ்சமாக கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற இந்த பார் பெர்மிட் முன்னூற்று அறுபத்தொரு பார் பெர்மிட்ல நூற்று எழுபத்தி இரண்டு வைன் ஸ்டோர்ஸுக்கு கொடுக்கப்பட்டது குறித்து தான் அதிக அவதானம் செலுத்தப்படுகிறது. பார்லிமெண்ட் உறுப்பினர் சாணக்கியன் உரை நிகழ்த்தும் போது சொல்லியிருந்த விஷயம், யார் யார் பரிந்துரைத்தார்கள் என்கிற விவரத்தையும் நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டிருந்தார். நலிந்த ஜயதிஸ்ஸ சொன்னார், விரைவாக அதை நாங்கள் பொதுமக்களுக்கு அறிய தருவோம். சாணக்கியன் சொல்றாரு, கிளிநொச்சியில பதினாறு பெர்மிட் கொடுத்திருக்காங்க, ஐயாயிரம் மக்களுக்கு ஒரு பார்ன்ற மாதிரி பார்கள் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சனத்தொகையை எடுத்து பார்த்தால் இந்த மாதிரி தான் கணக்கிட வேண்டி இருக்கும் என்று சொல்றார். ஐயாயிரம் பேருக்கு ஒரு பார் என்கிற விதத்தில் அவ்வளவு பார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு கிளிநொச்சியில. இப்போ இந்த நூற்றி எழுபத்தி இரண்டு வைன் ஸ்டோர்ல எந்தெந்த பார்லமெண்ட் உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருந்தது. காலி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அங்கே கொடுக்கப்பட்டிருந்த ஒரு பார் லைசன் நிஷாந்த முத்துஹெட்டிகமன்னு சொல்லி ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் இருந்தார், அவருடைய மனைவியின் பெயரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சொல்றார், இது சட்டப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட ஒன்று, இதில் எந்த விதமான சட்டவிரோத செயற்பாடும் இல்லைன்னு சொல்லி. கண்டியில பார்த்தீங்கன்னு சொன்னா நாவலப்பிட்டியினுடைய முன்னாள் நகரசபை தலைவராக இருந்தவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து புத்தளத்திலையும் இதே மாதிரி நிலைமை, யூஎன்பியினுடைய பாலித்த ரங்கை பண்டாரவினுடைய மகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியிலும் கூட ஒரு பார் பெர்மிட் லைசன் ஒன்று, அனுமதி பத்திரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அங்கஜன் ராமநாதனினுடைய உறவுக்காரர் ஒருவருக்கு, விதுர்ஷன் வின்சென்ட் ராஜன் சொல்லி அவருடைய பெயர் அதில் அப்படியே குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகவே அதுவும் சட்டபூர்வமாக கொடுக்கப்பட்டதுதான் சொல்லி அவர் ஊடகத்துக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே வரக்கூடிய காலங்களில் இந்த நூற்றி எழுபத்தி இரண்டுல வந்து இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்கிற விவரங்களும் கூட வெளியாகும் என்பதை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இனி இன்னொரு செய்தியும் ஞாபகப்படுத்தலாம். நேற்றைய தினம் லொஹான் ரத்வத்தை மீண்டும் கைது செய்யப்படுறார். இப்போதான் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிணை கொடுத்தார்கள். ஒரு வாகனம் ஒன்றை சட்டவிரோதமாக இங்கே கொண்டு வந்து பாகங்களை பொருத்தி பயன்படுத்தினாங்க என்ற குற்றச்சாட்டின் பேரில் ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார்கள். இப்போதான் பிணை கிடைத்தது. பிணை கிடைத்து ஒரு நாளைக்குள்ள மீண்டும் கைது செய்யப்பட்டாரு. மதுபானம் அருந்தி வாகனத்தை செலுத்தி இருக்கிறார், விபத்து நேர்ந்திருக்கிறது என்று சொல்லி உடனடியாக கொள்ளுப்பிட்டியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் இவரை கைது செய்து தடுப்பு காவலில் வைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம்தான் வெளியில வந்தார், மீண்டும் இப்போது தடுப்பு காவலில். ஆனால் சில நேரங்களில் பார்க்கிற நேரத்தில் முன்னைய ஆட்சிகளின் போது இந்த மாதிரி நடந்திருக்குமா? காவல்துறைக்கு கடுமையான அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இருந்தது. ஆகவே ஜனாதிபதி anura kumara dissanayake குறிப்பிடுவது போல சட்டத்துக்கு எல்லோரும் கட்டுப்பட்டாக வேண்டும், சட்டத்துக்கு மேலே இனிமே யாருமே இல்லை என்று அவர் சொன்ன விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். சரி, மீண்டும் நாங்கள் அடுத்த பதிவில் சந்திப்போம்.